உலகத்தின் அதிகாரம் இப்போது உலகத்தின் அதிகாரம் உலகத்தின் சாத்தான் இருக்கிறது. அதிகாரம் முடிவுக்கு வர இருக்கிறது. அதனால தான் பிளேன் போறது பாருங்க, டிவியில் பாருங்க, பூரா பிளேன் அங்கே நின்று போச்சு, இங்கே நின்று போச்சு, அங்கே இருப்பார் இங்கே இருப்புன்னு பாக்குறீங்க. தயவுசெய்து பிளேன்ல போறவங்க ஆகா விமானத்துக்கு பறக்கக்கூடியவங்க எச்சரிக்கையா போங்க. உலகத்தின் அதிபதி சாத்தான் உலகத்தின் விரோதமாக கர்த்தர் நின்று கொண்டு இருக்கிறார். ஏன்னா ஒரு அதிகாரம் முடிவுக்கு வர போகிறது. இந்த மூன்றாம் உலக போரோட உலகத்தின் அதிகாரம் சாத்தான் அதிகாரம் பூமி முடிவு வரப்போகிறது. அப்புறம் இந்த மாமனிதன் அதிகாரம் தான் இது கடவுளின் வார்த்தைகள். இயேசு கிறிஸ்து வந்தார், அது ஆபிரகாம் வந்தார், ஈசாக்கு வந்தார், யாக்கோபு வந்தார், அம்மா வரிசையா வந்துட்டு இருந்தாங்க. தாவீது வந்தாரு, அப்புறம் இயேசு கிறிஸ்து வந்தாரு, போனாரு, முகமது வந்தாரு, போனாரு. மாமன் வந்திருக்கிறார். கடவுளின் பிரதிநிதியாக கடவுளின் குமாரன் மாமன் வந்திருக்கிறார். இந்த மாமனிதன் மூலமாகத்தான் மூன்றாவது அப்புறம் முடிவு கொண்டு வர போறாரு. உலகத்தின் அதிகாரம் முடிவு வரப்போகிறது. அதுக்கப்புறம் உள்ள காலங்கள் அமைதியாக இருக்கும், உலகத்தில் அமைதியாக இருப்பார்கள். இதுதான் கடவுளின் சித்தம், திட்டம். கடவுள் என்னிடம் கூறிய.